ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அதற்கு அவர், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய்
இருந்து வருகிறேன், பேரார்வம் கொண்டவனாக இருந்து வருகிறேன்.
இருந்து வருகிறேன்.
அப்போ என்ன சொல்ல வருகிறார் என்றால், பேரார்வம் உள்ள எனக்கு இவ்வளவு இழி நிலையா அப்படின்னு கேட்குறார். நான் சும்மா வெறுமனே வந்து உம்முடைய உமக்காக நான் உள்ள வேலை செய்யலை, நான் வந்து ஒரு பேர் ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். ஆனால் இப்படி பேரார்வத்தோடு வந்த எனக்கு இந்த நிலையா அப்படின்னு கேட்குறார். ஆ ஆ
ஆனால் இஸ்ரேல் மக்கள் உமது உடன்படிக்கையை உதறிவிட்டார்கள், உம் பலிபீடங்களை தகர்த்து விட்டார்கள், உம் இறைவாக்கினரையும் வாளால் கொன்று விட்டார்கள்.
ம்
நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகிறார்கள் என்றார்.
ஆக படிப்படியாக அவனுக்கு என்ன நடக்கிறதோ அத்தனையும் சொல்கிறான். இந்த பேரார்வத்தில் நான் இருக்கிறேன், ஆனால் உண்மையிலே என்ன நடக்கிறது? உடன்படிக்கையை உம்முடைய மக்கள் மீறுகிறார்கள், யாவே பலிபீடங்களை தகர்த்தெறிகிறார்கள், வாளால் இறைவாக்கினர்களை கொன்றளிக்கிறார்கள், என்னையும் கொல்ல தேடுகிறார்கள் என்கிற அந்த ஒரு சூழலை அவர் எடுத்துச் சொல்கிறார்.
இறைவாக்கினர்களை.
தொடர்ந்து
அப்போது ஆண்டவர், வெளியே வா, மலைமேல் என் திருமுன் வந்து நில், இதோ ஆண்டவராகிய நான் கடந்து செல்ல இருக்கிறேன் என்றார்.
ஆக இப்பொழுது மீண்டும் யாவே அவனுக்கு உறுதிப்படுத்துகிறார்.
இந்த எலியாவினுடைய குரலை கேட்டவுடனே அவனுக்கு மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற அந்த குரல் வருகிறது. நான் வந்து உன்னை கடந்து போக போகிறேன், நான் உன்னை சந்திப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறேன், நீ வந்து என்னை சந்திக்க வந்திருக்கிற. அதானே எலியா வந்து ஓரேப்பு மலைக்கு எதுக்கு வர்றான்? யாவையை சந்திக்க வருகிறான். ஆனால் யாவை இதுவரை சந்திக்கலை. அவர் குரல் மட்டும்தான் கேட்குது. நீ எப்படி இருக்க, நலமோடு இருக்கிறாயா, உன்னுடைய வலிகளெல்லாம் போய்விட்டதா, உன்னுடைய வேதனைகளெல்லாம் தீர்ந்து விட்டதா அப்படின்னு நலம்தான் விசாரிக்கிறார். நலன் விசாரிக்கிற போதே அவன் கொட்டி தீர்க்கிறான். கொட்டி தீர்த்த உடனே யாவே என்ன சொல்கிறார்? நான் தயாராக இருக்கிறேன், உன்னை கடந்து போக போகிறேன், நீ என்னை பார்க்கலாம், நீ என்னை நெருங்கலாம் என்று அவனுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். தொடர்ந்து
உடனே ஆண்டவர் திருமுன் பெரும் சுழல் காற்று எழுந்து மலையை பிளந்து பாறைகளை சிதறடித்தது.
ம்
ஆனால் ஆண்டவர் அந்த காற்றில் இல்லை.
ஆக இது ஏறக்குறைய பதினோராம் வசனம் முழுவதுமே இந்த யாவே கடவுள் எலியாவுக்கு எப்படி தோன்றுகிறார். இவன் கடவுளை பார்க்க வந்திருக்கிறான் ஓரேப்பு மலையில். எப்படி மோசே வந்து ஓரேப்பு மலையில் அல்லது சீனாய் மலையில் யாவையை சந்தித்தானோ, யாவையோடு உடன்படிக்கை செய்து கொண்டாரோ, யாவையிடம் வந்து பத்து கட்டளையை பெற்றாரோ, அதே போல ஒரு புது பொறுப்பை பெறுவதற்காக எலியா வருகிறார்.
அதே போல்
மலை மீது ஏறி வருகிறார். யாவையை பார்க்க வேண்டும் என்பது அவர் முக்கியமான நோக்கம். இப்போ யாவையே நான் உன்னை சந்திக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன முறைகளில் நிலைகளில் யாவையை இவரால் சந்திக்க முடிகிறது? நேரடியாக கண்ணுக்கு கண் அவரால் பார்க்க முடியாது. ஏன்னால் இது வட பாரம்பரியம். வட பாரம்பரியத்தை பொறுத்த மட்டில் யாவையை நேரடியாக பார்க்க முடியாது. பிம்பங்களைத்தான் பார்க்க முடியும், பிரதிகளைத்தான் பார்க்க முடியும், யாவையை பார்க்க முடியாது, நேரடியாக பார்க்க முடியாது. அவர் வந்து ஒரு ஆவி, ஆவிக்கு சமமானவர். அதனால் நேரடியாக அவரால் தொடர்பு கொள்ள முடியலை. அதனால் நான் உன்னை கடந்து போகிறேன், என்னை நீ கவனித்துக்கொள், என்னை பார் என்று சொல்கிறார். அதே மாதிரி அவர் காத்திருக்கிறார். முதலில் வந்து பெரும் சுழல் காற்று வீசியது. அந்த சுழல் காற்றில் யாவை இருப்பதாக யார் உணர்வது?
எலியா
எலியா. ஆனால் யாவை இருந்தாரா? இல்லை.
இல்லை.
இவனுக்கு ஏமாற்றம். பெரும் காற்று வருகிறது, இதில் யாவே இருப்பார் அப்படின்னு போகிறான். ஆனால் அவரால் யாரை பார்க்க முடியவில்லை?
யாவே
யாவையை பார்க்க முடியவில்லை. அதற்கடுத்து
மலைகளை பிளந்து பாறைகளை சிதறடித்தது. ஆனால் ஆண்டவர் அந்த காற்றில் இல்லை.
ம்
காற்றுக்கு பின் நிலநடுக்கம் ஏற்பட்டது.
எனவே முதலாவது பெருங்காற்று, அதன் பிறகு வருவது காற்றுக்கு பிறகு, பெருங்காற்றுக்கு பிறகு வருவது நிலநடுக்கம்.
எர்த்குவேக். இப்போ அதில் வர்றாரா யாவே? யாவே
நிலநடுக்கத்திலும் ஆண்டவர் இருக்கவில்லை.
நிலநடுக்கத்திலும் இல்லை. நிலநடுக்கத்துக்கு பிறகு
நிலநடுக்கத்துக்கு பின் தீ கிளம்பிற்று.
தீச்சுடர் கிளம்புகிறது. அப்போ அந்த தீச்சுடரில் யாவே இருக்கிறாரா?
தீயிலும் ஆண்டவர் இருக்கவில்லை.
ஆ, தீயிலும் ஆண்டவர் இருக்கவில்லை. அதற்கடுத்து தொடர்ச்சியாக என்ன கிடை ம்
தீக்கு பின் அடக்கமான மெல்லிய ஒலி கேட்டது.
அடக்கமான மெல்லிய ஒலி கேட்டது. அந்த ஒலியில் தான் அவர் என்ன பண்ணுறாரு? யாவையை சந்திக்கிறார். அப்போ சீனாய் மலை வந்தாலும் எல்லா நிலைகளிலும் யாவையை சந்திக்க முடியாது. இப்போ யாவையை நீ மலைக்கு போனாலும் எப்படித்தான் சந்திக்கணும்? பெரும் சுழற்காற்றில் அவரை பார்க்க முடியாது, பெரும் நிலநடுக்கத்திலும் பார்க்க முடியாது, தீயிலும் பார்க்க முடியாது.
நிலநடுக்கத்தில்
மாறாக அடக்கமான மெல்லிய ஒலியில் யாவையை சந்திக்க முடியும். மெல்லிய சலசலப்பில் யாவையை சந்திக்க முடியும். கூச்சல் போடுவதிலே அல்லது குழப்பத்திலே யாவையை சந்திக்க முடியாது. ஒரு மெல்லிய காற்றிலே, அசைந்தாடுகின்ற காற்றிலே யாவையை சந்திக்க முடியும். அப்போ யாவையை தான் எப்படி சந்திக்கிறேன் என்பதை ஒரு பட உருவிலே சுட்டி காட்டுகிறார். இந்த பட உருவு என்பது பெரும் காற்று, நிலநடுக்கம், தீ, இறுதியாக அடக்கமான மெல்லிய ஒலி. அதில் தான் யாவையை சந்திக்க முடியும். நான் சந்தித்தேன் என்று அவர் இறுதியாக சொல்லுகிறார். தொடர்ந்து
பதிமூன்றாம் வசனத்தில் அதை எலியா கேட்டவுடன் போர்வையினால் தம் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து குகையில் வாயிலில் நின்றார்.
ம் ஆக இதுவும் வடக்கு பாரம்பரியம். முகத்தை மூடிக்கொண்டு, ஏற்கனவே நாம் முகத்தை மூடிக்கொண்டதை பார்த்தோம். இது வடக்கு பாரம்பரியம் தொடர்ந்தால் முகத்தை மூடிக்கொண்டு வெளியில் வந்து குகையின் வாயிலில் நின்றார். அப்பொழுது
அப்பொழுது எலியா, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று ஒரு குரல் கேட்டது.
ஏற்கனவே நம்ம சுட்டி காட்டினோம், இது யாவையினுடைய கரிசனத்தை சுட்டி காட்டுகிறது. தொடர்ந்து யாவையினுடைய கரிசனம் இங்கே வெளிப்படுகிறது. ஏற்கனவே வானத்தூதர் வழியாகவும்
கடவுளின் தூதர்
கடவுளின் தூதர், ஆண்டவரின் தூதர் வழியாக அப்பமும் தண்ணீரும் கொடுக்கப்பட்டது. மீண்டும் வந்து நீ எங்கே என்ன செய்கிறாய் என்று ஆண்டவருடைய தூதர் கேட்டார். பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இது பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் எலியா நீ எங்கே இருக்கிறாய், இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார். இதுவும் ஒரு கரிசனை. பதினான்கு.
அதற்கு அவர், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன்.
ம் ம் ம்
ஆனால் இஸ்ரேல் மக்கள் உமது உடன்படிக்கையை உதறிவிட்டார்கள், உம்
ஏற்கனவே இதை பார்த்தோம், முன்னாலே சொல்லப்பட்டது. உடன்படிக்கையை மீறினார்கள். அப்புறம்
உம் பலிபீடங்களை தகர்த்து விட்டார்கள்,
இது வந்து மீண்டும் எடுத்தாளப்படுகிறது.
உம் இறைவாக்கினரை வாளால் கொன்று விட்டார்கள்.
நான் ஒருவன் மட்டுமே எஞ்சி இருக்கிறேன்,
நான் ஒருவன் மட்டுமே எஞ்சி இருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகிறார்கள் என்றார்.
என் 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 உயிரையும் பறிக்க தேடுகின்றனர். இதுதான் அவருடைய அந்த விரக்தியான நிலை. என்னையும் கொல்ல தேடுகிறார்கள். அதாவது உடன்படிக்கையை அவர்கள் உதறி தள்ளுவது மட்டுமல்ல, யாவையினுடைய படிப்பிடங்களை தகர்ப்பது மட்டுமல்ல, இறைவாக்கினர்களை, அதாவது யாவையினுடைய இறைவாக்கினர்களை தங்கள் வாள்களால் கொன்று குவிப்பது மட்டுமல்ல, இறுதியாக யாரை கொல்ல திட்டமிடுகிறார்கள்?
எலியாவையும்.
என்னையும் கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். அதுக்கடுத்து
அப்பொழுது ஆண்டவர் அவரிடம், நீ வந்த வழியே திரும்பி தமஸ்கு பாலைநிலம் நோக்கி செல்.
ம் ஆக பதினைந்து வசனத்திலிருந்து யாவே வந்து ஒரு பணியை அவருக்கு கொடுக்கிறார். இப்படி மன அழுத்தத்தால் விரக்தியால் ஏறக்குறைய நைந்து போயிருந்த எலியா என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக ஆகாப், இசபேல் இந்த ரெண்டு பேரும் கார்மல் மலையினுடைய அனுபவத்திற்கு பிறகு மனம் மாறியிருப்பார்கள் என்று எண்ணினார். அது மனம் மாறதுனால அவருக்கு வந்து விரக்தி. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது யாவே வந்து இவருக்கு ஒரு பணியை கொடுக்கிறார். என்னென்ன பணியை கொடுக்கிறார் என்பது அந்த பதினைந்தாம் அதிக வசனத்திலிருந்து சுட்டி காட்டப்படுகிறது. யாவே வந்து என்ன பணிகளை கொடுக்கிறார்? முப்பணிகளை அவருக்கு கொடுக்கிறார். மூன்று பணிகள். ஏறக்குறைய அந்த பதினெட்டாம் வசனம் வரை மூன்று பணிகள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. வாசியுங்கள் பதினைந்தாம் வசனம்.
பதினைந்தாம் வசனம். அப்பொழுது ஆண்டவர் அவரிடம், நீ வந்த வழியே திரும்பி தமஸ்கு பாலைநிலம் நோக்கி செல்.
வந்த வழி என்றால் இங்கே ஹோரேப் மலையிலிருந்து அவர் வடக்கு நோக்கி போக வேண்டும். இப்பொழுது தெற்கு நோக்கி வந்திருக்கிறார். நாற்பது நாட்கள் தொடர்ந்து அவர் பயணம் செய்ய வேண்டும். ஹோரேப் மலையிலிருந்து தலைகீழாக போக வேண்டும். ஏற்கனவே எங்கே இருந்து புறப்பட்டார்? சமாரியாவிலிருந்து புறப்பட்டார். ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கிலிருந்து புறப்பட்டார். கார்மேல் மலையிலிருந்து ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கு வந்து அங்கிருந்து ஒரே அடியாக இந்த மத்திய தரைக்கடல் ஓரமாக இருக்கிற அந்த பாதை வழியாக வந்து மீண்டும் அவர் வந்து சீனாய் மலைக்கு ஏறி இருக்கிறார். இப்போ சீனாய் மலையிலிருந்து தலைகீழாக அவர் ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கு போகணும். அதுதான் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். ஆ
அவ்விடத்தை அடைந்தவுடன்
அது வழியாக அப்படியே கப்பர்நகூம் வழியாக தமஸ்கு போகணும். தமஸ்கில் போய் என்ன பண்ணணும்?
அசாயேலை சிரியாவுக்கு மன்னனாக திருப்பொழிவு செய்.
ஆ இது வந்து பொருத்தமில்லாததாக இருக்கிறது. அசாயேல் என்கிறவன் அரசனே இல்லை.
அவன் வந்து அரசனுக்கு உதவியாளன் தான். அரசன் இன்னொருவன். இப்போ அவனுக்கு உதவியாளனாக இருக்கிறவனை நீ என்ன பண்ணணும்?
சி
அரசனாக நீ அருள் பொழிவு செய்ய வேண்டும். இன்னொரு நாட்டு அல்ல இன்னொரு இனத்து அரசனுக்கு அவனை அவன் நாட்டிலே, சிரியா நாட்டில் வந்து அவனை அரசனாக்குவதற்கு யார் போகணுமா?
எலியா.
எலியா போகணுமா? அப்படின்னா எலியா வந்து எந்த அளவுக்கு வலிமை உள்ளவன் என்பதைத்தான் இதை சுட்டி காட்டுகிறது.
இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் இல்லாமல்
இஸ்ராயல் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் பிற இனத்து மக்கள் மத்தியிலும் அவர் வந்து ஒரு வலிமை உள்ளவராக இருந்தார். அந்த அடிப்படையில் தான் சரேப்தா அந்த ஊர் பெண்ணிடத்திலே அவரால் போய் தங்க முடிகிறது. நான் வழக்கமாக சொல்லுவேன், எலியா என்கிற இறை இறைவாக்கினர் வந்து அரசன் முதல் ஆண்டி வரை தொடர்பில் இருந்தார். இன்றைக்கு அரசன் வீட்டில் இருப்பார், நாளைக்கு ஆண்டி வீட்டில் இருப்பார். அவருக்கு வந்து எல்லாருமே ஒன்றுதான். There is no partiality. அவரை பொறுத்த மட்டில் யாவையினுடைய பெயர் விளங்க வேண்டும். யாவை பற்றிய அந்த சொல் வந்து உலகமெத்திசையிலும் பெற வேண்டும். யாவேக்கு எதிராக ஈடாக நீ எந்த கடவுளையும் பார்க்கக்கூடாது. அது அஷரையாக இருந்தாலும் சரி அல்லது பாகாலாக இருந்தாலும் சரி, அதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே அந்த நிலையில்தான் இப்போ வந்து அவர் வந்து வெளிநாட்டு நாட்டினருக்கும் இவருக்கு நன்மைத்தனங்கள் செய்ய முடியும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அசையல் என்கிறவன் சிரியா நாட்டினுடைய அரசனுக்கு பணிவிடை புரிகிறவன். அவனை வந்து நீ அரசனாக போகிறாய், நீ அரசனாக்குவாய் என்று இந்த
யார்
அரசர்கள் புத்தகம் சொல்லுகிறது. பத்தொன்பதாம் அதிகாரம் சொல்லுகிறது. நீ அரசனாவாய். எப்படி அரசனாக முடியும்? ஏற்கனவே ஒரு அரசன் இருக்கிறான், அவனுக்கு போட்டியாக இன்னொரு அரசன் வந்தான்னா அந்த அரசனை கொண்டுட்டு தான் வர முடியும், அதுக்கு முன்னால் வர முடியாது.
கண்டிப்பா
அப்போ அதுக்குரிய வாய்ப்பு இருப்பது போல இந்த செய்தி சொல்லுகிறது. அரசனை வந்து அவன் கொல்லணும். அது நடந்ததா? இப்போ தமஸ்கு சென்று ஆசவேலை சிரியாவுடைய அரசனாக அவர் நியமித்தாரா அப்படின்னா எலியாவுக்கு இந்த பணி சொல்லப்பட்டதே ஒழிய எலியா வந்து சிரியாவுக்கு போகவில்லை. இந்த பகுதியில் எந்த பகுதியிலும் எலியா போய் அசையலை அருள்பொழிவு செய்ததாக நமக்கு வரலாறு இல்லை. ஆனால் பின்னால் இந்த செய்தி இருக்கிறது.
ஆண்டவர் கட்
இவர் எலிசேயு சென்றார். எலிசேயிடத்திலே அசையேல் வந்தார். எலிசேயு அசையேலிடத்திலே சொல்லுகிறார், நீ அரசனாவாய். அவன் வீட்டுக்கு போன உடனேயே அந்த அரசனாவதற்கான வாய்ப்பு வந்தது. எந்த அளவுக்கு என்றால் ஆளுகின்ற அரசனாகிய ஆதாது என்பவனையே கொன்றுவிட்டு இவன் அரசனாகிறார். இப்போ எலியாவினுடைய காலத்தில் தான் இது, எலி எலிசேயுடைய காலத்தில் தான் இது நடக்கிறது.
எலிசேயு கால
எலியாவினுடைய காலத்தில் நடக்கலை. எலியாவுக்கு சொல்லப்பட்ட இந்த இறைவாக்கு எலியா காலத்தில் நிறைவேறவில்லை.
எலிஸ்
யார் காலத்தில் நிறைவேறுகிறது?
எலிசேயு காலத்தில்
எலிசா எலிசா காலம் அல்லது எலிசேயு காலத்தில் நிறைவேறுகிறது. இது சிரியா நாடு. சிரியா நாட்டில் உள்ள அரசாட்சியை பற்றிய ஒரு குறிப்பு இது. அப்படி என்றால் இங்கே இந்த அரசனை பொறுத்த மட்டில், ஆசாவேலை பொறுத்த மட்டில் எலியா வந்து அருள்பொழிவு செய்யவில்லை. ஆனால் எலிசா என்கிறவர் அசையேல் என்கிறவன் அரசனாவான் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறார். அது எந்த காலம் என்றால் இரண்டாம் பெனதாது என்கிறவன் ஆட்சி செய்த காலத்தில் அவனை கொலை செய்துவிட்டு இவன் அரசனாகிறார். இது வந்து அரசர்கள் புத்தகம் எட்டாம் அதிகாரம், ரெண்டாவது அரசர்கள் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்தில் நம்ம இதை பார்க்கலாம். அரசர்கள் புத்தகம் ரெண்டாவது புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்தில் இந்த அசையேல் வந்து இறைவாக்கின எலிசாட்ட வந்து வருவான். அவர் தான் இவன் அரசனாவான் என்கிற வாக்குறுதியை கொடுப்பார். இப்பொழுது இரண்டாவது பணி, இரண்டாவது பணியை சொல்லுங்கள். நிம்சியின் மகன்
நிம்சியின் மகன் யெகூவை இஸ்ரேலுக்கு அரசனாக திருப்பொழிவு செய்.
நிம்சி மகன் ஏகு இஸ்ரேலுக்கு அரசனாக திருப்பொழிவு செய். இப்போ இந்த ரெண்டுமே அரசர்கள் சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டாவது இஸ்ரேல் அரசன் சம்பந்தப்பட்டது. இப்போ அரசனாக இருக்கிறவன் ஆகாப். நமக்கு தெரியும் எலியாவுக்கும் ஆகாப்புக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆகாப்பினுடைய மனைவி ஈசபேலுக்கும் எலியாவுக்கும் ஏழாம் பொருத்தம் அந்த நிலையில் இருக்கிறது.
எலியாவுக்கு
இவனை கண் கண் கண்கொத்தி பாம்பாக எப்படியும் பிடிச்சிடலாம், இவளை கொலை செய்து விடலாம் என்று இவள் அப்படியே இள இளவு காத்து கிளியை போல பாது காத்து கொண்டு இருக்கிறாள்.
கொள்வதற்கு
அந்த கிளி வந்து இலவம் பஞ்சுக்காக காத்துக்கிட்டே இருக்கும். அந்த கடைசியில் இலவம் பஞ்சு என்ன பண்ணும்?
வெடிச்சு
வெடித்து சதறிடும். அது பழமாக பழுக்காது. கிளியை பொறுத்த மட்டில் இலவம் பஞ்சு பழுக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்.
அப்போ பழத்தை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆசையாக இருக்கும்.
அந்த காய் காய் பழுக்கும் என்று
காய் பழுக்கும்னு அது காத்துக்கிட்டு இருக்கும். கடைசியில் அது காய் பழுக்காது, வெடித்து சிதறிடும், ஏமாந்து போகும் கிளி.
வெடிச்சு
அந்த நிலை தான் ஈசபேலுக்கு. இளவு இளவு காத்த கிளப்பு கிளி போல அவள் இருக்கிறாள். ஆனால் இலவம் பஞ்சு அது பழுக்காது, அது வெடிக்கத்தான் செய்யும். பஞ்சா அது வெடிக்கும், அது சாப்பிட முடியாது. அதே போல தான் எலியாவுடைய சூழலும். இவள் எலியாவை எப்படியும் கொலை செய்து விடலாம் என்று நினைக்கிறார். ஆனால் எலியா யாருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிறான்? யாவேயுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிறான்.
யாவேயுடைய
ஆனால் கேடு யாருக்கு தான் வந்து சேரப்போகுது? ஈசபேலுக்கு தான் வந்து சேரப்போகிறது.
இசபேலுக்கு
அதனுடைய ஒரு குறியீடு தான் இது. இப்பொழுது யாரை அருள்பொழிவு செய்ய போகிறார்கள்? நிம்சியின் மகன் ஏகுவை இஸ்ரேலுக்கு அரசனாக திருப்பொழிவு செய்ய போகிறார்கள்.
ஏகுவை அரசாக திருப்பொழிவு செய்.
இதுவும் எலியா நடத்தவில்லை. இப்போ முதல் பகுதியும் எலியா செய்யலை, ரெண்டாவது பகுதியும் செய்யலை.
எலியா
ரெண்டும் செய்திகளாகத்தான் வருகிறது. இந்த ரெண்டு பணிகளும் யாருடைய பொறுப்பில் ஒப்படைக்கப்படுகிறது?
எலியாவுடைய
எலியா பொறுப்பில் ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் ரெண்டு பணிகளையும் எலியா செய்யவில்லை. எலியாவுக்கு பிறகு வருகிற எலிசே எலிசா என்று அழைக்கிற இவருடைய மாணவர் தான் செய்கிறார். இவருக்கு பின்னால் வந்த இறைவாக்கினராகிய எலிசா தான் இந்த ரெண்டு பேருடைய வாழ்நாளிலும் தொடர்புகள் உடையவராக இருக்கிறார். இஸ்ரேலின் அரசராகிய ஏகுவை அருள் பொழிவு செய்கிறவரே எலிசா தான், எலியா கிடையாது. இப்பொழுது மூன்றாவது பணிக்கு வருவோம். இப்போ ரெண்டு பணிகள் இவருக்கு ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் ரெண்டு பணிகளையும் எலியா செய்யவில்லை. இவர் ரெண்டு பேருமே எலிசாவுடன் தான் தொடர்பில் இருக்கிறார்கள். இப்பொழுது மூன்றாவது பணிக்கு வருவோம். யாரை அருள் பொழிவு செய்ய வேண்டும்?
ஆபேல்
ஆபேல் மெகோலாவை சார்ந்த
ஆபேல் மெகோலாவை சார்ந்த சாபாற்றின் மகன் எலிசாவை உமக்கு பதிலாக இறைவாக்கினராக அருட்பொழிவு செய்.
இந்த எலிசாவை எலிசேயு என்றும் நாம் அழைக்கலாம். தமிழில் வந்து எலிசா என்றாலும் இந்த எலிசேயு என்கிற பெயர் முன்னாலே இருந்திருக்கிறது. அதனால் எலிசா அல்லது எலிசேயு என்று நாம் அழைக்கலாம். இப்போ மூன்றாவது இறைவாக்கினரை நீ வந்து அருள் பொழிவு செய்யணும். ஏன்னா உனக்கு அடுத்து யார் வரணும்னா ஒரு இறைவாக்கினர் வரணும். அவரை இப்போவே நீ தேடிப்பிடி. அவர் யார்? சாபாத்தின் மகன். எங்கே இருக்கிறாரு? ஆபேல் மெகுலாவில் இருக்கிறாரு. இந்த ஆபேல் மெகுலா என்பது கலிலேயாவில் இருக்கிறது. இந்த கலிலேயா பகுதியில் இருக்கிற நாசரேத்துக்கு ரொம்ப அருகிலே இருக்கிறது. தாபோர் மலைக்கு அருகிலே இருக்கிறது. எனவே அங்கே போய் நீ என்ன பண்ணணும்? ஆபேல் மெகோலாவில் இருக்கிற எலிசே எலிசாவை நீ, இது வந்து இஸ்ரேல் பள்ளத்தாக்கு தான்.
அருட்
இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் அந்த மலைகள் எல்லாம் இருக்கிறது.
அது நாசரேத்து மலையாக இருக்கலாம் அல்லது தாபோர் மலையாக இருக்கலாம். இதெல்லாம் அந்த ஜெஸ்ரேல் பள்ளத்தாக்கு நடுவிலே போகிறது. அதற்கு தெற்காக இருக்கிற மலைகள் தான் இந்த நாசரேத்து தாபோர் மலைகள் எல்லாம். நீ அந்த பகுதியில் போய் அங்கே இருக்கிற சாபாத்தின் மகன் எலிசாவை உனக்கு பதிலாக இறைவாக்கினராக அருள் பொழிவு செய் என்ற அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. ஆக இந்த மூன்று பணிகள் யாருக்கு கொடுக்கப்படுகிறது?
எலியாவுக்கு.
எலியாவுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆக இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இந்த பகுதி முழுவதும் நாம் வந்து பல்வேறு பகுதிகளாக இதை வந்து பிரித்து பார்த்துருக்குறோம். பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எலியா வந்து ஈசபேல் எலியாவை எச்சரிப்பதை பார்த்தோம், ஒன்று முதல் மூன்று. எலியா ஓரேப்பு மலைக்கு தப்பிச் செல்வதை பார்த்தோம், நான்கு முதல் எட்டு. எலியா யாவையை சந்திப்பதை பார்த்தோம், ஒன்பதிலிருந்து பதினான்கு. இப்போது எலியாவினுடைய எலியாவுக்கு யாவே பணி ஒப்படைத்ததை பார்த்தோம். எனவே இந்த பணி மூன்று பணிகள் ஒப்படைக்கப்பட்டது. இந்த மூன்று பணிகளில் நான் சுட்டி காட்டின ரெண்டு பணிகளை எலியா செய்யலை.
செய்யவில்லை.
இவருக்கு அறிவிப்பு மட்டும்தான் வருகிறது. இந்த பணிகளோடு தொடர்புடையவர் எலிசா. ஆனால் மூன்றாவது பணி அதை நிறைவேற்றியவர் யார்? எலியா.
எலியா.
இந்த எலிசாவை அடையாளம் காட்டுகிறவர் எலியா.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், இந்த வடநாட்டு மன்னர்கள் மட்டுமல்ல, மக்களும் எந்த அளவுக்கு யாவை விட்டு வெகு தொலைவில் செல்லுகிறார்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது. அப்படின்னா இப்படி யாவையை தூக்கி எறிந்தவர்கள் அல்லது யாவையை தங்களுடைய புறமுது முதுகுக்கு கொண்டு போனவர்கள் கல்தூணாக இருக்கலாம் அல்லது மரத்தூணாக இருக்கலாம். கல்தூண் வந்து பாகாலையும் மரத்தூண் வந்து அஷரத்தையும் சுட்டி காட்டியது. இந்த தூண்களை எல்லாம் அவர்கள் முத்தமிட்டு வணக்கம் செய்திருக்கிறார்கள்.
முத்தம் செய்து.
அந்த தூண்களை வந்து அவர்கள் ஏறக்குறைய கடவுளுக்கு நிகராக பார்த்திருக்கிறார்கள்.